பேர் நான் நாட்டு மக்களுக்காக சாட்டையால் என்னை அடித்துக் கொள்கிறேன் பாரம்பரியம் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அவருக்கு ஒரு நல்ல எதிரி அது கூட இல்லை ஒரு எதிரி கூட அவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்திலே அவர் என்று கொண்டிருக்கிறார் ஆனா தமிழ் துரோகிகளை எதிர்த்து தமிழ் மக்களின் தமிழ் இனத்தின் துரோகிகளை எதிர்த்து தமிழன் தமிழன் என்று சொல்லிக் கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் அதனாலதான் ஒருவேளை பொழுது போனோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கவர்னரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க அவரும் இல்லைன்னா எல்லாருக்கும் போர் அடிக்கும் இல்லையா அவர் நல்ல அவர் கவர்னர் மாதிரி இல்ல ஆளுநர் மாதிரி இல்லை நல்ல அரசியல்வாதி போல ஒரு இல்ல இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அவர் சட்டமன்றத்துக்கு வருவார் ஆனா பாதியிலே எழுந்து போயிருவார் கவர்னருக்கான எந்த ஒரு மானுவையும் கடைபிடிக்காமல் கவர் பதவி என்னன்னே புரிந்து கொள்ளாமல் நீதிமன்றம் கூட உங்க தலையில் குட்ட வேண்டிய ஒரு அவசியத்தை உருவாகிக்கு நம்மளுடைய பல்கலைக்கழகங்களுக்கு நிர்வாகிகளை கூட போட முடியாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீதிமன்றம் அவரை பார்க்க கேட்கக்கூடிய ஒரு நிலையிலே ஒரு ஆளுநரை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே நாம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டை நடத்துவதற்கு மக்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நமக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய தொகை அதை வழங்காமல் ஒவ்வொரு நாளும் இந்த தமிழ் மண்ணுக்கு தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அவர்களோடு நேரடியாகவோ இல்லையென்றால் என்றால் பின்வழியாகவோ அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவர்களை எதிர்த்துத்தான் இன்று நாம் அரசியல் களமாட வேண்டி இருக்கிறது எதிரிகள் யாராக இருந்தாலும் நாம் ஒன்றை நினைவிலை வைத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய கடமை நம்முடைய கண்ணியம் நம்முடைய கட்டுப்பாடு கடப்பாடு அத்தனை அத்தனையும் தமிழ் மண்ணை காப்பது தமிழ் மொழியை காப்பது காப்பது தமிழ் இனத்தை என்பதை நினைவிலை வைத்துக் கொண்டு நாம் ஒவ்வொருவரும் வரக்கூடிய தேர்தல் மட்டுமில்லை அதையும் தாண்டி இந்த மக்களை உயிர்ப்போடு சுயமரியாதையோடு இது தந்தை பெரியார் மண் என்ற அந்த திமிரோடு பெருமிதத்தோடு ஒவ்வொரு நாளும் வாழ வைக்க வேண்டியது நம்முடைய கடமை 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 நன்றி வணக்கம்